நமது பாரம்பரிய மரமான பனை மரத்திலிருந்து பல்வேறுபட்ட பொருள்கள் செய்யப்படுகிறது.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க வந்து சாரோலை பூ அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு குழுவா இணைஞ்சு பனையோலை பொருட்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பனையோலையில நம்ம கிட்ட எல்லா வகையான பொருட்களுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ஒன்பதரை பெட்டி இருக்கு, இது வந்து நாலரை பெட்டி, அது மாதிரி பென் ஸ்டாண்ட் இருக்கு, கம்மல் இருக்கு, நம்மகிட்ட கீச்சைன்ஸ் இருக்கு, இந்த மாதிரி பிரேஸ்லெட் இருக்கு, இந்த மாதிரியான டாலர்கள் இருக்கு, தொப்பி, இந்த மாதிரியான பர்ஸ், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கு நம்ம கிட்ட. நம்ம உங்களுக்கு தேவை, உங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அது எல்லாமே நம்ம வந்து சாரோலையிலே பண்ணி தரோம். என்னோட அலைபேசி எண் என்னன்னா 6380775372.
பல்வேறுபட்ட பனை பொருள்கள் உற்பத்தி செய்து விற்பனை செய்யப்படுது. வாங்கி பயனடைய வேண்டுகிறேன்.